ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. தொண்ணூத்தெட்டு லட்சம் வாக்குகள் வந்து தமிழ்நாட்டில் வந்து பறிக்கப்பட்டிருக்குது. இது குறித்து இந்த தேர்தல் அரசியலில் இருக்கிற தங்களை வந்து இந்த பாசிசத்துக்கு எதிரான நபர்கள் என்று கூறிக்கொள்கிற இங்கே இருக்கிற இந்த மாநிலத்தில் இருக்கிற எந்த கட்சியுமே வந்து இதுக்கு ஒரு பெருசாக எதிர்வினை ஆற்றவே இல்லை. முதல்வருடைய சொந்த தொகுதியிலே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்குகள் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. ரொம்ப அழகான ஒரு கள்ள மௌனம் காத்துக்கிட்டே இருக்காங்க எல்லா அந்த ஓட்டு அரசியல் கட்சிகள் எல்லாமே மிக ஒரு அமைதியான ஒரு கள்ள மௌனம் காத்துட்டு இருக்காங்க. அப்போ அதோட அந்த கள்ள மௌனத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நாளைக்கு பாசிசம் வந்துடுச்சுன்னா அந்த பாசிசத்தோட கை குலுக்கி அவன் வந்து அந்த இடத்துக்கு போயிடுவான். தேர்தல் பாதையில் இருக்கிற எல்லா கட்சிகளும் திரும்ப திரும்ப என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபி ரொம்ப தெளிவாக இருக்குது, அது வந்து இவிஎம் வந்து அது கைக்குள்ளே வச்சிருக்குது. அப்படி தெரியுதுல்ல, இவிஎம் உங்களுக்குள்ள கைக்குள்ளே வச்சிருக்கு, அதை நீங்கள் வெல்லவே முடியாது, ஒரு இடத்துல வாக்கை திருடுது, என்னென்னமோ மோடி வித்தைகள்லாம் காட்டி ஜெயிக்குதுன்னு தெரியுது. அப்புறம் ஏன் நீங்கள் திரும்ப திரும்ப அந்த தேர்தல் பாதைக்குள்ளே நிற்கிறீங்க? இப்போவும் வந்து இங்கே உள்ள திமுக காப்பாற்றோம், இல்லை இதை பற்றி பேசினா பாசிசம் உள்ளே வந்துடும் அப்படின்ட்டு நம்ம தயங்கி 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 நின்னோம்னா நிச்சயமாக தோழர்களே ஒரு மோசமான நிலைமைக்கு தான் போவோம். தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ஒரு முக்கியமான கருத்தரங்கத்தை, ரொம்ப அவசியமான தேவையான ஒரு கருத்தரங்கத்தை சரியான நேரத்தில் நடத்தி கொண்டிருக்கின்ற புரட்சிகர makkalathikaram தோழர்களுக்கு முதலில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த எஸ்ஐஆருங்கிறது நமக்கு திடீர்னு ஒரு நாளில் அவன் கொண்டு வரல. பல நேரம் நம்மளை வந்து பல்ஸ் பிடிச்சி பார்த்துக்கிட்டே இருந்தான் தொடர்ச்சியாக. அந்த பல்ஸ் பிடிச்சி ஒரு தடவை பார்க்கும்போதும் அவன் அந்த ரியாக்ஷன்ஸ் இருக்குல்ல, நம்ம பொது சமூகத்துக்கிட்ட, இங்கே உள்ள அரசியல் இயக்கங்கள்கிட்ட, இல்லை தேர்தல் அரசியல் இருக்கிற பல இயக்கங்கள்கிட்ட வந்து என்ன மாதிரியான எதிர்வினைகள் வருது, எந்த மாதிரி எதிர்வினை ஆட்டுறாங்க அப்படிங்கிறதுலாம் ரொம்ப தொடர்ச்சியாக அந்த பல்ஸ் பிடிச்சி பார்த்து ஒன்னொன்னையும் ரொம்ப அழகாக திட்டமிட்டு நடத்துகிறாங்க. தோழர் தலைமையுரையில் பேசும்போது அவன் தான் அவனுடைய செயல் திட்ட வேலை திட்டத்துக்கு வந்து ரொம்ப சின்சியராக வேலை பார்க்குற ஒரு கூட்டமாக இருக்கிறான். ரொம்ப அழகாக ஒரு ஒரு முகமுடிகளாக போட்டுக்கிட்டு வந்துட்டு இருந்தது இந்த பிஜேபி. முதல்ல வந்து நாட்டுப்பற்று, பண்பாடு, மதம், கலாச்சாரம் அப்படிங்கிற பேரில் ஒரு பெரிய முகமுடியை போட்டு ரொம்ப அழகாக உள்ளே வந்தாங்க. காங்கிரஸோடைய ஊழல்களில் மலிஞ்சு காங்கிரஸோடைய ஊழல்களால் கைவிடப்பட்ட பல பகுதி மக்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து இவங்க மாற்றாக இருந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வர ஆரம்பிச்சது. அப்படி வந்து ரொம்ப தெளிவாக வந்து ஒரு வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் அந்த எதிர்வினையை நம்ம கைவிடுறது தான் ரொம்ப மோசமான இதாக இருந்தது. ஏன்னா பண மதிப்பீடு வரும்போது அது ஒரு பெரிய கொந்தளிப்பாகவும் ஒரு பெரிய எதிர்வினையாக மாறி இருக்க வேண்டிய ஒரு சூழல் அது. ஒரு ஒரு மனிதர்களையும் ஒரு ஒரு நபர்களையும் நேரடியாக பாதிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அவன் கை வைக்கிறான். ஒரே நாள் ராத்திரியில் வந்து பண மதிப்பிழப்புன்னு சொல்கிறான். ஆனால் அந்த ஒரு நாள் ராத்திரியில் ஒட்டுமொத்த மக்கள் வயிற்றுல கை வைக்கும்போது இங்கே வந்து நம்ம என்ன பண்ணாங்கன்னா ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ எதுவும் நிகழாமல் பேங்க் வாசல்களில் போய் கல் போட்டு வரிசைகளை நிற்கிற ஒரு ஒரு கூட்டமாக தான் நம்ம நிறைய இருந்தோம். அப்போ அவனுக்கு ஒரு மிகப்பெரிய தைரியம் வந்துருச்சு. அதை நடத்தி காட்டும்போது ஒரு மிகப்பெரிய இத்தனை ரொம்ப அடிமடியிலே கை வைக்கும் போதே ரொம்ப அமைதியாக இருக்குது இந்த சமூகம். அப்போ இந்த சமூகத்துக்கு பின்னால் இருக்கிற இந்த சமூகத்தை இயக்கி கொண்டிருக்கிற இல்லை இந்த சமூகத்தை வந்து ஏமாற்றி கொண்டிருக்கிற இந்த தேர்தல் அரசியல் கூட்டங்களுடைய வீரியம் வந்து அவனுக்கு ரொம்ப அழகாக தெரிஞ்சிருச்சு. அதோட தைரியம் வந்து அவனுக்கு தொடர்ச்சியாக அடுத்தடுத்து ஒன்று கொடுக்குது அவனுக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவன் சொல்லும்போது அந்த நாட்டுப்பற்றை முன்னு முன்னிலைப்படுத்தி முதல்ல பேசிட்டு வந்துட்டு இந்த பண மதிப்பில் கருப்பு பணத்தை வந்து நம்ம வந்து ஒழிச்சோன்னு சொன்னால் அந்த கருப்பு பணத்தின் மூலமாக தான் வந்து தேச விரோதிகள் தீவிரவாதிகள் எல்லாமே வந்து அந்த பணத்தை வச்சு தான் வந்து இந்த நாட்டை அழித்து கொண்டிருக்கிறார்கள், எங்கேருந்தோ பணம் வருது அப்படிங்கிற ஒரு கரடிகளை விட்டு கொண்டுட்டே இருந்தாங்க. அப்படி மக்கள்கிட்ட வந்து அந்த இது முடிஞ்சதுக்கப்புறம் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஆறு பர்சன்ட் தான் அந்த ஆறு பர்சன்ட் வங்கிக்கு திரும்பிடுச்சு அந்த பணங்கள் எல்லாமே. இப்போ வெறும் ஜீரோ பாயிண்ட் ஃபோருக்காக தான் இவ்வளோ பெரிய மக்களை வந்து அல்லோல கல்லோலப்படுத்துனாங்க. அதையும் யாரும் நம்ம கேள்வி எழுப்பலை, அவங்கள தூக்கி எறியலை. அது முடிஞ்சதுக்கப்புறம் நடந்த தேர்தலையும் ஒரு பிஜேபிக்கு எதிரான ஒரு அலை இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருந்துச்சு. ஆனால் அப்பையும் வந்து அது நடக்கலை. அதுக்கப்புறம் எல்லாருமே என்ன தொடர்ச்சியாக நம்ம பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா இங்கே வந்து வாக்கு வாக்கு அந்த மின்னணு வாக்கு இயந்திரத்தில் வந்து இது பண்ணுறாங்க, அதை வந்து அவங்க கையகப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற அது அது மூலமாக தாங்க வெற்றி அடைகிறாங்க அப்படின்னு ஒன்று சொல்லிட்டு, ஆனால் அதே திரும்ப தேர்தலுக்குள்ளே எல்லா இந்த தேர்தல் அரசியல் கட்சிகளும் வந்து தேர்தலுக்குள்ளேயே தலைச்சு இருந்துகிட்டே இருக்கிறாங்க தொடர்ச்சியாக. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா நம்ம வந்து விவசாய சட்டம் வந்து அது மக்கள் வந்து கடுமையாக போராடி அதை எதிர்க்கிறாங்க, பின்வாங்குறான். ஆனால் அதை வேறு வேறு வகைகளில் ஏதோ ஒரு வகையில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க தொடர்ச்சியாக. அதுக்கடுத்து புதிய கல்விக் கொள்கை. இன்றைக்கி புதிய கல்விக் கொள்கை இல்லைனாலும் நம்ம நம்ம மாநில அரசு இதில் கூட பார்த்திங்கன்னா வேறு வேறு பேர்களில் வேறு வேறு வடிவங்களில் அவங்க வந்து மக்கள் எதிர்த்து போராடுற இல்லை மக்கள் மறுதளிக்கிற மக்கள் எதிர்ப்பு காட்டுற எல்லா சட்டங்களையும் என்ன பண்ணுறாங்கன்னா வேறு வேறு ஒரு பேர் வச்சு வேறு வேறு வகைகளில் வந்து உள்ள தொடர்ச்சியாக திணிச்சிக்கிட்டே இருக்காங்க. நம்ம வந்து ஒரு விஷயம் அதை எதிர்த்து மக்கள் வந்து முறியடிச்சிட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அமைதியாக இருந்தோம்னா அவன் நமக்கு தெரியாத வேற ஒரு பேர்களில் வேற ஒரு ரொம்ப சைலண்ட்டாக வந்து இந்த வேலையை வந்து ரொம்ப தெளிவாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறான் தொடர்ச்சியாக. சிஏயும் அதே தான். நமக்கு அந்த அந்த நேரத்தில் வந்து இஸ்லாமிய மக்களும் மாணவர்கள் அமைப்புகளும் தீவிரமான இடதுசாரி செயல்பாட்டாளர்களும் கடுமையாக போராடி அதோடைய பின்னடைவில் தான் வந்து அவன் வந்து ரொம்ப தெளிவாக இப்போ வந்து எஸ்ஐஆர் அப்படின்னு ரொம்ப அழகாக ஒரு காய் நகர்த்தி கொண்டு வராங்க.
ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. தொண்ணூத்தெட்டு லட்சம் வாக்குகள் வந்து தமிழ்நாட்டில் வந்து பறிக்கப்பட்டிருக்குது. இது குறித்து இந்த தேர்தல் அரசியலில் இருக்கிற தேர்தல் அரசியல் வந்து தங்களை வந்து இந்த பாசிசத்துக்கு எதிரான நபர்கள் என்று கூறிக்கொள்கிற இங்கே இருக்கிற இந்த மாநிலத்தில் இருக்கிற எந்த கட்சியுமே வந்து இதுக்கு ஒரு பெருசாக எதிர்வினை ஆற்றவில்லை. முதல்வருடைய சொந்த தொகுதியிலே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்குகள் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. ரொம்ப அழகான ஒரு கள்ள மௌனம் காத்துக்கிட்டே இருக்காங்க எல்லா அந்த ஓட்டு அரசியல் கட்சிகள் எல்லாமே மிக ஒரு அமைதியான ஒரு கள்ள மௌனம் காத்துட்டு இருக்காங்க. அப்போ அதோட அந்த கள்ள மௌனத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நாளைக்கு பாசிசம் வந்துடுச்சுன்னா அந்த பாசிசத்தோட கை குலுக்கி அவன் வந்து அந்த இடத்துக்கு போயிடுவாங்க. அப்போ இவர்கள் நம்பி நம்ம இருக்க முடியாது. இப்போ இவர்கள் நம்பி இருக்க முடியாது, நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போ தலைமையோட தோழர் சொன்ன மாதிரி அவன் வந்து எல்லா வகைகள்லையும் எழுதப்பட்ட சட்டத்தின்படி சட்டப்பூர்வமாகவே ஒரு இதை கொண்டு வந்து அழகாக சுத்து போட்டு நின்றுட்டான். இப்போவும் வந்து இங்கே உள்ள திமுக காப்பாற்றோம், இல்லை இதை பற்றி பேசினா பாசிசம் உள்ளே வந்துடும் அப்படின்ட்டு நம்ம தயங்கி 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 நின்னோம்னா நிச்சயமாக தோழர்களே ஒரு மோசமான நிலைமைக்கு தான் போகும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ வரலாறுல இல்லாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா போன ஜனவரி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு தேதியில் நம்ம இந்தியா முழுக்க, வட இந்தியா முழுக்க நடந்த எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். கண்மூடித்தனமான தாக்குதல், அந்த கிறிஸ்தவர் ஆலயத்துக்குள்ளே போய் தாக்குறது, அந்த ரோட்டு ஓரமாக வெறும் அந்த கிறிஸ்மஸ் தாத்தா தொப்பி வித்துக்கிட்டு இருக்கிற ஒரு உதிரி தொழிலாளியை போய் தாக்குறது, மிரட்டுறது அப்படின்ட்டு நீங்கள் வந்து ரொம்ப வெளிப்படையாகவே அவங்க வந்து அதை பிரகடனப்படுத்துகிறாங்க. இதுதான் இன்னும் அடுத்த ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு, பத்து வருஷம் கழிச்சு இதை விட இன்னும் தீவிரமாக நடக்க போகுது. இது நாங்கள் கிறிஸ்மஸோட நிப்பாட்ட மாட்டோம், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாங்கள் சர்ச்சுக்குள்ளே வந்து அடிப்போம் அப்படிங்கிறது அவனுடைய மறைமுகமான அறைகூவல். அதை பார்த்து இந்த பொது சமூகம் அமைதியாக தான் இருந்துச்சு. நம்ம ஒரு ஒரு நாள் அதை செய்தியாக கடந்துட்டு ஒரு ஆதங்கப்பட்டுட்டு யாருக்காவது ஷேர் பண்ணிட்டு நமக்குள்ளே அதை திரும்ப பேசிட்டு கடந்து போய்டுறோம். இப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றது, நமக்கு நிச்சயமாக இந்த தேர்தல் அமைப்பை வந்து நம்பி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா இவங்க இந்த தேர்தல் தேர்தல் பாதையில் இருக்கிற எல்லா கட்சிகளும் திரும்ப திரும்ப என்ன சொல்கிறாங்கன்னா, பிஜேபி ரொம்ப தெளிவாக இருக்குது, அது வந்து இவிஎம் வந்து அது கைக்குள்ளே வச்சிருக்குது அப்படி தெரியுதுல்ல. அப்போ இவிஎம் உங்களுக்குள்ள கைக்குள்ளே வச்சிருக்கு, அதை நீங்கள் வெல்லவே முடியாது, ஒரு இடத்துல வாக்கை திருடுது, என்னென்னமோ மோடி வித்தைகள்லாம் காட்டி ஜெயிக்குதுன்னு தெரியுது. அப்புறம் ஏன் நீங்கள் திரும்ப திரும்ப அந்த தேர்தல் பாதைக்குள்ளே நிற்கிறீங்க? அப்போ உண்மையிலேயே நீங்கள் மக்கள் பக்கம் நிற்கணும், மக்களுக்காக நிற்கிற ஒரு கட்சிகள்னா நீங்கள் என்ன பண்ணணும், தேர்தல் பாதையை துறந்துட்டு வெளியே மக்கள்கிட்ட வரணும். இன்னைக்கு அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியமான தேவையாக இருக்குது. இப்போ மக்கள்கிட்ட வராமல் நான் திரும்ப திரும்ப அதுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஒரு கள்ள மௌனம் காத்துக்கிட்டு இருக்கேன்னா அவங்க ரொம்ப தெளிவாக அவங்களுடைய நிலைப்பாடுகளை சொல்கிறாங்க. நாளைக்கே வந்து நாங்கள் கை கொடுத்து ரொம்ப தெளிவாக அவங்க கூட தோள் கோர்த்து போயிட்டே இருப்போம். அப்போ நம்ம மக்களாக நம்ம வந்து நம்ம தான் விழித்துக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறோம். அதை நம் தமிழகத்திலிருந்து நம்ம தொடங்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். நம்ம அந்த சூழல்ல இப்படி ஒரு தமிழகம் வந்து இந்த எஸ்ஐஆர் வந்து ஒரு கடுமையாக எதிர்க்கணும், அதை விரட்டி அடிக்கணும் அப்படிங்கிறது வந்து அந்த அறைகூவலை விடுத்த இந்த கருத்தரங்கத்துக்கு வந்து திரும்ப ஒரு தடவை நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இனிமேல் நம்ம அந்த தேர்தல் அரசியலை நம்பி ஒரு பிரயோஜனமே கிடையாது. ஏன்னா அவன் சட்டப்பூர்வமாக எல்லாத்தையும் வளைச்சிட்டான். தேர்தல் ஆணையத்தை வந்து அவன் கையில் இருக்குது, நீதிமன்றம் அவன் கையில் இருக்குது. நம்ம புதிய சட்ட திருத்தம் கொண்டு வரும்போதும் அது எவ்வளவோ தோழர்கள் போராடி இன்னும் ஒன்றும் பண்ணவே முடியல. நீங்கள் பல மொழி பேசுகிற ஒரு மக்கள் வாழ்கிற இடத்துல வந்து ஐபிசின்னு இருந்தது இன்னைக்கு பிஎன்எஸ்ன்னு ஒரு எல்லாரும் ஏற்றுக்கிட்டு சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும். எல்லாத்துலேயுமே அவன் அந்த பன்மைத்துவத்தை காலி பண்ணி ஒற்றைத்தன்மையாக அவன் அவன் விரும்புகிற அவனுக்கு தேவையான வசதியான அந்த ராமராஜ்யத்தை அமைக்கிறதுக்கான எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அப்போ நம்ம தொடர்ச்சியாக இதுக்கு வெளியே வந்து மக்கள்கிட்ட தொடர்ச்சியாக நம்ம போய் போராட வேண்டியது இருக்குது. இந்த தேர்தலை வந்து என்ன சொல்கிறது, கடுமையாக புறக்கணித்து வெளியே வந்து தேர்தல் அரசியலிருந்து புறக்கணித்து வெளியே வந்து மக்கள்கிட்ட போயிட்டு மக்கள் மூலமாக மக்கள் யுத்தத்தை வந்து நடத்தி இந்த நாட்டை வந்து நம்ம மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம சூழல் இருக்கிறோம். அதற்கான அமைப்புகளோடு நாம் தொடர்ச்சியாக கரம் கோர்த்து வலு சேர்ப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.